விருதுநகர் அருள்மிகு ஸ்ரீ சொக்கநாத சுவாமி திருக்கோவில் பிரம்மோற்சவம் 56வது ஆண்டு ஆவணி பெருந்திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. விருதுநகர் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சொக்கநாத சுவாமி திருக்கோவில் பிரம்மோற்சவம் 56வது ஆண்டு ஆவணி பெருந்திருவிழா இன்று தொடங்கியது. அருள்மிகு சொக்கநாத சுவாமிக்கும் பிரியாவிடை மீனாட்சி அம்மனுக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு பால், பன்னீர், தேன், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஆவணி பெருந்திருவிழா இன்று தொடங்கி வருகிற 6ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக வருகிற 2ஆம் தேதி திருக்கல்யாண வைபவம் மற்றும் 3ஆம் தேதி தேரோட்டம் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. கொடியேற்றம் நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.